வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இல்லம் தேடி கல்வியிலேருந்து எனக்கு எந்த வேலை வாய்ப்புமே கிடைக்கல, எனக்கு எந்த மெயிலுமே வரலன்னு சொல்லிட்டு கவலைப்பட்டுட்டு இருக்கீங்களா? ஸோ இந்த வீடியோவை கொஞ்சம் பாருங்கள். ஸோ இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க விஷயம் உண்மையில நடந்தது அப்படின்னா ரொம்ப சந்தோஷம். ஸோ இது நேற்றே போட வேண்டிய வீடியோ கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு. மெயில் வரலன்னு யாரும் கவலைப்படாதீங்க. நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்னு ஒரு விஷயம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கிடச்சிரும். ஆனால் ஏமாற்றம் மட்டும்தான் கிடைக்கணும்னு இருக்கும் போல். இந்த ஒர்க்கை நான் ரொம்ப நம்பியிருந்தேன் சிஸ்டர், எனக்கு மெயில் வரவே இல்லைன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்துட்டு கவலைப்படுறீங்க. ஸோ கவலைப்படாதீங்க, கிடைக்கிறது தான் கிடைக்கும். இனிமேலும் மெயில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குமா அப்படிங்கிறது சந்தேகம்தான். தன்னார்வலர்கள் கொஞ்சம் கவனிங்க. இல்லம் தேடி கல்வி அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படின்னா அது தன்னார்வலர்கள் கையில் தான் இருக்குது. யாராவது இன்னும் மைய செயல்பாட்டு அறிக்கை முடிக்காமல் இருந்தீங்கன்னா முடிச்சிருங்க. அதை பேஸ் பண்ணி தான் அடுத்த கட்ட நகர்வு இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு ஏற்றாத மாதிரி நேற்று ஒரு நியூஸ் வந்து வெளியானது. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் முக்கியமான ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தியிருக்காங்க. பள்ளிக்கல்வித்துறையில் இன்னும் அடுத்தடுத்த என்ன திட்டங்கள் கொண்டு வரணும், அதை எப்படி செயல்படுத்தணும், அதுக்கான நிதி வந்து எவ்வளோ ஒதுக்கீடு பண்ணணும், ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அதிலே முக்கியமாக சொல்லணும்னா இன்னும் புதுசாக 126 திட்டங்கள், புதிய திட்டங்கள் வந்து பள்ளிக்கல்வித்துறையில் அறிமுகப்படுத்த போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி வந்துட்டு 126 புதிய திட்டங்கள் அமல்படுத்தும் போது கண்டிப்பாக இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்களுக்கும் முன்னுரிமை கொடுப்பாங்க. சப்போஸ் இது என்ன மாதிரியான ஒர்க்காக இருக்கும், இதை பற்றின அறிவிப்பு கிடச்சுன்னா நான் அப்டேட் பண்ணிடுறேன். இப்போதைக்கு நியூஸாக மட்டும்தான் போட்டிருக்காங்க டிவியில். இது என்னென்ன திட்டங்கள் கொண்டு வர போகிறாங்க, எப்படி செயல்படுத்த போகிறாங்க, விரிவான விளக்கம் வந்துட்டு இனிமே தான் அரசாணை மூலமாக நம்மளுக்கு தெரிய வரும். அப்படி அரசாணை வந்துருச்சு அப்படின்னா நான் உடனே அப்டேட் பண்ணிடுறேன். வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. கண்டிப்பாக இல்லம் தேடி கல்வி மூலமாக புதிய வாய்ப்புகள் வரும்னு சொல்லிட்டு நானும் நம்புகிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், யாரும் மெயில் வரலன்னு வருத்தப்படாதீங்க. Thank you.